அவன் கொடியின் வண்ணம் தான் வெவ்வேறு திமுகவும் அதிமுக வெவ்வேறு அல்ல கொடியில் வண்ணம் வெவ்வேறு எண்ணம் ஒன்றுதான் இந்த நாலு பேரும் தமிழுக்கும் தமிழனுக்கும் எதிரானவன் இதுல தயவு பாத்திராத தயவு பார்த்தாத ஏமாங்கிறாத விழிப்புற்ற சமூகத்தில் விழிப்புணர்வற்ற சமூகத்தில் விடுதலை வாய்ப்பில்லை விடுதலையின் முதல் படியே விழிப்புணர்வு தான் என்கிறார் நம் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் விற்றாத விற்றாத யாரு கேரளாவில் பாடுற வேட தம்பி பாடுறான் பாரு வீரா விற்றாதரா அப்படின்னு அதே மாதிரி நம்ம என்ன சொல்லணும் முருகா உன் பிள்ளைகளை எங்களை கை விட்றாதரா விற்றாத வென்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்ல எல்லாமே நமக்கு பிரச்சனை சரி செய்ய ஒன்றே ஒன்றுதான் எந்திரிச்சு ஆகப்படாத நம்ம முன்னோர்கள் நிறைய பேர் போராடி போராடி போயிட்டான் கடைசியா நமக்கு கை இருக்கிற ஒரே அறிவு ஞான தந்தை நம்முடைய ஐயா மணியரசன் அவர்கள்தான் எல்லாரும் போயிட்டான் சமகாலத்தில் தமிழ் தேசியம் பேசணும்

இது கிடையாது நீ எந்த நிலையிலும் சமரசம் செய்யாதே கொக்கக்க கும்பும் பருவத்து மற்றதன் குத்தக்க சீர்த்த இடத்து என்று பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவ பெருமகனார் நம்முடைய மறையோ நமக்கு கற்பித்தது பசியோட இருக்கும் கொக்கு பசியோட இருக்கும் மீன் வரும் வரை ஓடு மீன் ஓட வரும் அளவும் காத்திருக்குமாம் கொக்கு என்பது போல மீன் ஒரு மீனை அடிக்கணும்டா என்று காத்திருக்கிற கொக்கு பசி கொடும்பசி பசி கடும் பசி ஆனாலும் சிறு சிறு மீன்கள் போகிறது ஒன்னை கொத்தலாம் ரெண்டை கொத்தலாம் தற்காலிக பசியை தீர்க்கலாம் ஆனால் இலக்கை தீர்மானித்த கொக்கு தற்காலிக பசியை கவலைப்படாமல் அந்த ஓடுமீன் ஓட உரிமீன் வருவளவும் காத்திருக்கும் என்று நம் மூதாதை வள்ளுவ பெருமகனார் தந்தெழிய மொழியே நமக்காகத்தான் என்பதை என்னரும் தம்பி தங்கைகள் மறந்துவிடக்கூடாது சமரசம் கூடாது சமரசம் கூடாது சாப்பாட்டில் கூட்டு பொறியியல் அவியல் சண்டையில் என்றைக்கும் தனித்துத்தான் என்றைக்கும் தனித்துத்தான் நீ நல்லா கவனிச்சுக்கணும் சமரசம் கூடாது தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்கவும் கூடாது தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை தழிவு கொள்ளவும் கூடாது கவனமாயிரு விட்டக்கூடாதுரா விட்டக்கூடாது வெங்கல சாதாரணமா விட்டக்கூடாது ஒன்னு ரெண்டு பிரச்சனை இல்லை ஐயா முதல்வர் ஸ்டாலின் சொல்றார் பக்தர்கள் போற்றுகிறார்கள் ஆயிரம் கோயிலே நாங்கள் குடல் முழுக்க செய்ததை தூற்றுகிறார்கள் வெங்கட்ராமன் ஐயா அடிகளார் நாங்கள அப்பர் ஞானசம்பந்தர் பேரங்கெல்லாம் அற்பர்கள் இவர்களுக்கு எப்படி இருக்கு மாசில் வீணையும் மாலை மதியமும் ஈசு வீங்கில வேணிலும் பூசு வண்டரை பொய்கையும் போன்றதை ஈசன் எந்த இறையடி நிழலை என்று அப்பர் அடிகளார் அந்த மந்திரத்தை சொன்ன சிவன் கோவிட்டு போயிருவான் இப்ப எனக்கு ஒரு வழி இருக்கு நீ தமிழ் குடமுழுக்கு செய்யல தமிழ் ஓதல மாற்று வழி ஒன்றே ஒன்றுதான் இன்னைக்கு கூடி ஒரு ஒரு முன்னோட்டம் காட்டியிருக்கேன் அதே ஏழாம் தேதி மொத்த பேருந்திரண்டு வந்து என்ன பண்ணுவேன் பொறுமையா முருகன் கோயிலை சுற்றி முற்றுக ஒரு கோட்டை அரணாக மக்கள் கோட்டையை மாபெரும் மான தமிழ் மக்கள் கோட்டையை கட்டுவேன் எங்களில் பல நூற்று கணக்கான ஓதுவார்களை மறையோதும் பேரறிஞர்களை கொண்டு வருவேன் எங்க ஐயா சொல்றாங்க வர வச்ச இதே மாதிரி ஒரு பெருமுருகனை நிறுத்தி நாங்க நன்னீர் ஆட்டி பொறாமந்திரத்தை ஓடும் ஏல்ல என் பிள்ளைய ஆடுறமே ஆடலாம் காவடி துக்குறம் தூக்கலாம் வேல் குத்தி ஆடுறவன் ஆடலாம் ஆடும்டா வேல் வேல் வெற்றி வேல் ஆடுவோம் எந்த பக்கம் முருகன் இருக்கான்னு பார்த்துருவோம் முருகா நீ எங்கூட கூட்டணி வைக்கிறியா உன் பேரங்கூட கூட இந்த திருட்டு திராவிட பயிலை ஊட்டப்பட்ட கூட்டணி வைக்கிறியா நீ யாரு கூட நிக்கப்பட உன் ஓ ஓட்டு முதல்ல யாருக்கு சொல்லு உன் ஓ ஓட்டு யாருக்கு எனக்கு சொல்லு யாருக்குன்னு சொல்லு நீ சொல்லு ஓ வாக்கு யாருக்குன்னு சொல்லு அப்புறம்தான் நான் காவடியை தூக்குவேன் நீ சொல்லு முதல்ல சொல்லு இப்ப பண ஏற போறேன்றான் சல்லிக்கத்துக்கு போறானே பண ஏறே நாளைக்கு ஆடு மாடு மேய்க்க போறேன் எனக்கு வழி இல்ல என் தம்பி கூப்பிட்டு இருக்கான் ஒரு தடவை கடலுக்கு போவான் நான் போவேன் ராத்திரி அவனோட போவேன் தம்பி அஞ்சுவதும் அடிமணி வதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது எங்க தலைவர் ஏ நீ ஏ சிமான் நீ பணமரவை ஏறுவியா ஏன்டா ராணுவ வீரனுக்கு துப்பாக்கி சுட தெரியுமான்னு கேக்குறேன் ஏடாவது கொடுமையா இருக்கு ஒரு கிராமத்து மகன் ஒரு மனிதன் என்றால் கிராமத்தான் என்றால் ஏற தெரியணும் நீச்சல் தெரியணும் சிலம்பம் தெரியணும் இது மூணு என்ன அடிப்படை தகுதி பேசிக் அடிப்படை தகுதி இது வண்டி வந்துருப்பேன் எப்படி ஏற தம்பி இன்னைக்கு பணம் ஏறுவோம் நாளைக்கு அரியணை ஏறுவோம் நடக்கும் தம்பி நடக்கு ஆடு மாடுகளின் மாநாடு வந்து பாரு ஆடு மாடுகளின் மாநாடு பத்தாம் தேதி போடுற பாரு உலகத்தில் ஏவனும் என் மாநாட்டை தாண்ட முடியாதங்க போடுற பாரு அதுக்கப்புறம் என்ன பண்ணி தெரியுமா ஐயாயிரம் ரெண்டாயிரம் ஆடு மாடுகளை திரட்டிக்கிட்டு நானே மலையில ஏறி மேய்க்க போவேன் இப்ப ஏழாம் தேதி இது கோரிக்கை சும்மா அந்த சின்ன பிள்ளைக பேச்ச கட்டு இதெல்லாம் இல்ல நீங்க நடத்துங்க பாத்துவ அந்த அண்ணன் சேகர் பாபு அவர்கள் நாளைக்கு ஏதாவது பேசுவாப்ல இந்த திருவண்ணாமலை கோயில முழுக்க ஆந்திராவுக்கு மாத்தி பட்டா போட்டு கொடுத்துட்டிய பூரா இடத்திலையும் தெலுங்குல எழுத்து வந்துருச்சு எல்லா இடத்துலையும் அந்த பக்கத்துல பேருந்து நிலையம் எல்லாத்திலையும் தெலுங்குல வந்துருச்சு நீ எல்லாவற்றையும் இப்படி பண்ணிருக்க செம்மொழி நாள்னு கருணாநிதி பிறந்த நாள் அறிவிக்கிற நியாயமா செம்மொழி என்னைக்கு எங்கள் பாட்டன் வல்லுவ பெருமானார் பிறந்த நாள் தான் செம்மொழின்னு வைக்கணும் வச்சா அப்படி இல்லைனா என் உயிர் தமிழ் மொழி செத்து விடுமோ என்று செத்தான்ல எங்களுடைய மோதாதை நடராஜன் அவனுடைய நினைவு தினத்தை செம்மொழி நாள்னு வைக்கணும் எப்ப வைப்பான் நான் வந்தா வைப்பேன் நீங்க எப்படிப்பா வைப்பா உங்க அப்பா உங்க அப்பா பிறந்த எத்தனை நாளைக்கு நீ இருந்துருவ பிறந்த நாள் அப்படி செம்மொழின்னு கொண்டாடிட்டு நான் முதலமைச்சர் ஆயிட்டா இன்னைக்கு பேசின வாய் ஒரு தடவை கருணாநிதி பிறந்த செம்மொழின்னு பேசிருமா இல்ல பேசிட்டு எப்படி பேசிருமா செம்மொழினால் என்ன என் மொழி செம்மொழியாக இருந்ததா நீங்கள் சொன்னதால் செம்மொழியாக ஆனதா அந்தஸ்தை வாங்கி கொடுத்தான் அப்ப தகுதியிலிருந்து என் தாய்மொழி இருந்ததா செம்மொழி ஆனதால் நடந்தது என்ன பயிற்று மொழி பாடமொழி வழிபாட்டு மொழி வழக்காட்டு மொழி பேச்சு மொழி ஆட்சி மொழி இத்தனை ஆண்டுகள் கழித்து நாம் தமிழர் பிள்ளைகள் மணியரசனின் மக்கள் வந்த பிறகுதான் நீ தமிழில் அரசாணை வெளியிடப்படும் அறிக்கை விடுற அப்ப இதுவரை என்ன புரியிருந்தா தமிழ்நாட்டில் தமிழில் கூட அரசாணை வரல பாத்துக்க அரச உத்தரவே அரச கட்டளை வரல எப்படி இருந்திருக்க வச்சா எப்படி செப்பும் மொழியாக இருக்கிறதா தமிழ் செம்மொழி என்று சொல்லிவிட்டால் எந்த இடத்தில் தமிழ் இருக்கிறது தமிழை சாகடித்தவர்கள் அவர் பிறந்த நாளை தமிழ் செத்த நாள் தமிழ் செத்த நாள் தமிழை சாகடித்த நாள் சாகடித்தவர்கள் பிறந்த நாள் திட்டமிட்டு அளித்தார்கள் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகையிலே தமிழ் உண்டா விளை பட்டியலிலே பெயர் உண்டா நாட்டின் முதலமைச்சர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து அரசு எந்த அரசு கர்நாடக அரசா கேரள அரசா ஆந்திர அரசா எந்த அரசு எந்த அரசு எல்லாம் எல்லாம் கலைஞர் எல்லாம் கருணாநிதி எல்லாம் ஜல்லிக்கட்டுக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம் எதுக்கு ஜல்லிக்கட்டுக்கு அவர் அந்த வளாகத்தை கட்டியவர் பேரு அடிச்சு அடியில் திருச்சியில கட்டுற நூலகத்துக்கு இல்ல நாங்கள் காமராஜர் பேரை வைக்கிறோம் எப்படி ஐநூத்தி நாற்பது கோடியில் ஒரு கலையரங்கம் கடற்கரையில் கடற்கரையில ஐநூத்தி நாற்பது கோடிக்கு ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க முடியல தேர்வு எழுதிட்டு ஆசிரியர் பணி நியமித்து காத்து கிடக்கிறான் பதினாலாயிரம் பேர் பகுதி நேர ஆசிரியர் நிரந்தர பணியாக்கம வாய்ப்பு சமவேளை சமஊதியம் கொடுனு ஆசிரியர் பல பேர் வீதியில் போராடிக்கிட்டு இருக்கான் அறிவை வளர்க்கும் அறிவை கருவறையின் தாயாக இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் வீதியில் நிக்கிறான் கேட்க நாதி இல்லை ஐநூத்தி நாற்பது கோடிக்கு இங்கே அதற்கு இதற்கு செம்மொழி எல்லாவற்றையும் அவர் பெயரை தள்ளி தள்ளி ஒரு வருங்கால தலைமுறை இவர்தான் எல்லாம் போலருக்கு இப்படித்தானடா என் இந்த பொது ராமசாமியை கட்டமைத்தான் படித்ததா அவரால் தான் சொல்றான் அது பயிற்சியிலாம் சீமானம் எடுக்க வேண்டியதில்லை பெரியார் மட்டும் இல்லை என்றால் அவர் படையெறிக்கொண்டதார் கோப்பம் டேய் டேய்

பெரியார் வந்து படிக்க வச்சு புடுங்கினது என்னடா சிலப்பதிகாரம் மணிமேகலை சிவக சிந்தாமணி என்னடா பெரியார் பகுருளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை தென் திசை ஆண்ட தென்னவன் வாளி என்று என்னுடைய சிலப்பதிகாரம் பாடுகிறது சோழ நாட்டிலே பிறந்து பாண்டிய நாட்டிலே இறந்து சேர நாட்டிலே தெய்வமாக போன மூதாட்டி எங்கள் கண்ணகி பெருமாட்டி காப்பிய நாயகி மக்களாட்சி காலத்திலே சட்டசபையில் பேச முடியவில்லை கருத்தை நிராகரிக்கிறார்கள் வெளிநடப்பு பாண்டியன் அவையிலே பாண்டிய நெடுஞ்செழியன் அவையிலே மன்னராட்சி காலத்திலே ஒரு குடிமகள் சாதாரண மகள் அவைக்குள்ளே நுழைந்து காற்றிலம்பை உடைத்து நீதியை நிலைநாட்டுகிற ஜனநாயகத்தை வைத்திருந்தான் பாண்டிய நெடுஞ்செழியன் என்று சிலப்பதிகாரம் பாடுகிறது என்னுடைய இன சொல்கிறது என்ன இருக்கட்டுமடா அது என் தாய்மொழி தமிழிலே எழுதப்பட்டிருக்கிறது என் தமிழை பாடுகிறது ஆதை கதை என்று சொல்கிறார் ராமசாமி ஐயா உலகத்தில் இது போன்ற ஒரு மானுட நன்னறி எந்த மொழியிலும் இல்லை என்று உலக பேரறிஞன் ஆல்பர்ட் உட்பட எல்லாரும் போற்றுகிறான் அந்த மறைந்த மாமகன் வள்ளுவ பேராசனை பேரறிஞனை பெருமகனாரை ஆரிய அடிமை என்று தூற்றுகிறார் திருக்குறளை மலம் என்று தூற்றுகிறார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தொன்மை இலக்க நூலை பகுத்து வகுத்து தந்த என் முன்னோன் தொல்காப்பியன் அவன்தான் எங்களுக்கு மூத்தவன் என்று நாங்கள் எல்லாம் கொண்டிருக்கிற நிலையிலே நிலையிலே அவன் சொல்லுகிறான் தொல்காப்பியத்திலே என்பனார் புலவர் என்று நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்கிறான் எனக்கு முன்பே பல பேர் இருந்து என் தொல்காப்பியனுக்கும் என் வல்லுவனுக்கும் என் இளங்கோவனுக்கும் என் கம்பனுக்கும் சீர்தலை சாத்தனாருக்கும் பெண்பார் புலவர்கள் எங்கள் சொன்னது போல அவைக்கும் காரைக்கால் அம்மையாருக்கும் தமிழ் படிப்பித்த ஆசிரியர் பெருமகன் யாரடா யார் அவனையெல்லாம் உங்க பெரியாராம் படிக்க வச்சார படிக்க வைத்தவன் எங்கள் தாத்தன் காமராஜர் குடிக்க வைத்து நாட்டை சீரழித்தவர்கள் திராவிட திருடர்கள் நீ ஐஏஎஸ் ஆயிருப்பியா நீ ஐபிஎஸ் ஆயிருப்பா இவன் அகாடமி வச்சு எங்களை படிக்க டேய் நீ வாடா சாயுதை துறைச்சாம எங்க ஐயாவது ஒரு அகாடமி வச்சு படிக்க வைக்கிற பல ஆயிரம் பேர் உருவாக்கி இந்த நாட்டில் அதிக குடிமை பணிக்கு போனவரை உருவாக்குன ஒரு தனி அமைப்பு எங்க ஐயா சாயுதை துறைச்சாமி மனிதனை அமைப்பு அவரே சொல்றது இல்லை என்ன நீ படிக்க வச்ச பெண்ணிய உரிமை பெண்ணிய உரிமை என்ன உரிமை தெரியுமாடா கணவன் இருக்கும் மனைவி இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டால் விருப்பப்பட்டால் வைத்துக் கொள்ளலாம் அந்த உறவை குற்றம் என்று சொல்லக்கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சேலம் மாநாட்டில் போட்ட மூணாவது தீர்மானம் இதாண்டா பெண்ணி உரிமை இன்னைக்கு திராவிட பெருந்தகை சுப சோரபாண்டியன் என்ற வரலாற்று பேரறிஞர் பேசுகிறார் காதல்ல என்னங்க கள்ள காதல் நல்ல காதல் எல்லாம் நல்ல காதல் தான் அதை திருமணம் கடந்த உறவு என்று சொல்ல வேண்டும் ஏன் மொண்டாட்டிக்கு வயசாயி போச்சு யாரும் பார்க்க மாட்டான் இந்த மாதிரி சொல்லி அது திருமணம் கடந்த உறவு எப்படி இருக்கு எப்படி பெரியார் பெற்றுக் கொடுத்த தாலி யாரு அடிமை சங்கிலி அதாண்ட அவன் கடைபிடிக்கிறான் குடிக்க வச்சு பல லட்சக்கணக்கான பொம்பளை தாலி அறுத்து தெருவில் விட்டுருக்கான் பாருப்பா பாரு கற்பாரு கற்பாரு இதெல்லாம் டேய் முற்போக்காடா வைத்திய கருப்பு எத்தனை திராவிட திருவாளர்கள் கருணாநிதி ஐயா அத்தனை மனைவி எட்டினார் எத்தனை கற்ப பெய்யாடா இருக்காரு சொல்றா வீரமணி ஐயா வீரமணி ஐயா பிள்ளைகளுக்கெல்லாம் கற்ப பெய்ய மருமகளுக்கு இல்ல பேத்திக்கு இல்ல மனைவிக்கு ஏய் பதில் சொல்லுங்கடா ஏதாவது பேசுகிறப்ப முருகா முருகா மனுஷிக்கு முருகா கோபடா நீ நீ வந்து என்னை மானரோசம் இல்லாத ஈனப்பயலா படைச்சிருக்கணும் நீ எதுக்கு இதெல்லாம் வச்சா நீ ஏய் நான் உனக்கு இங்கே தம்பி வச்சுக்கேன் பார்த்து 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 பார்த்துக்க பார்த்துக்க காலங்காலமாக இப்படி சொல்லி நம்மளை ஏமாத்தி பெரிய கூட்டம் ஒன்று இருக்குடா மறந்துடாத பெரியாரை போற்றுவோம்னு ஒரு கூட்டம் இருக்கு மாபெரும் எழுச்சி மிக்க கூட்டத்தை போடுறோம் பெரியாரை போற்றுவோம் சிக்க உண்மையிலே நடத்துறேன் இந்த ஆறு மாசத்துல என் ஆட்டத்தை கட்டுப்படுத்திட்டாங்க கையில கால்ல கழுத்தில் எல்லாத்திலையும் சலங்கை கட்டி ஆட ஆமா அருமை பெருமக்களே மான தமிழ் மக்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எங்களுடைய இனம் முன்னோன் குறிஞ்சி நில தலைவன் தமிழின இறைவன் எங்கள் முப்பாட்டன் முருகப் பெருந்தகைக்கே எங்களின் தாய்மொழி தமிழிலே குடமுழுக்கு நன்னீராட்டு நடத்த வேண்டும் இல்லை என்றால் எங்களுக்கு அதே நாளில் குடமுழுக்கு நன்னீராட்டு எங்கள் திருமுருக பெருமானுக்கு நடத்துவதற்கு அனுமதி தர வேண்டும் இல்லை என்றால் திருச்செந்தூர் கோயிலை முற்றுகையிட்டு நாங்கள் நீங்க வாரு என்ன செஞ்சாலும் சரி மொத்த காவலரையும் இங்கதான் குவிக்க வேண்டியது வரும் பாத்துக்க தமிழ்நாடு மொத்தம் இங்கதான் வர வேண்டியது வரும் இதையே பேரறிவிப்பாக எடுத்து என் உயிரினும் இனியே என் உடன் பிறந்தார்கள் என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெருமக்கள் தமிழ் மீதும் நம்முடைய இறை முருகன் மீதும் பக்தி கொண்ட அன்பு கொண்ட மக்களாக இருந்தால் ஏழாம் தேதி நடக்கிற திருமுழுக அந்த திருமுழுக்களே அந்த குடமுழுக்களே நன்னீராட்டிலே தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் நீ பேர் மகிழ்ந்து கட்டிக்கொண்டு கால்நடையாக நடந்தேனும் வந்துவிடு நான் முதல் நாள் இரவே வந்து இங்க படுத்திருப்பேன் உனக்காக காத்திருப்பேன் நம்முடைய மறை ஓதும் பெருமக்களோடு அடிகளோடு இருப்பேன் நமக்கு ஆயிரக்கணக்கான அடிகளார் தெருவில் உட்காந்து முருகனை வச்சு நன்னீராட்டி பாடுவோம்டா திருமுருகாற்று படையை திருப்புகழை முருகனின் பெருமையை பாடுவோம்டா முட்டுக்கு முட்டு எதிர்முட்டு புரட்சி ஒன்றுதான் இதற்கு மாற்றென்றால் வேறு வழி கிடையாது அதை கவனத்தில் வைத்துக்கொண்டு நாம் இன்று கலைவோம் இன்று கலைவோம் கோர்க்கட் கோரிக்கை ஏற்பட்டால் ஏற்கப்பட்டால் வழிபடுவோம் இல்லை என்றால் ஒன்று கூடி நமக்கான வழியை நாமலே தேடுவோம் தமிழில் கூட முழுக்கு இல்லையே திராவிடத்திற்கு தலை முழுக்கு என்ற முருகா விற்றோதரா நான் வாரேன் விளையாடி பார்ப்போம்டா திருச்செந்தூரில் விளையாடி பார்ப்போம் வேல் வீரவேல் வேள்வேல் வெற்றிவேல் முருக பெருமானுக்கு முருக பெருமானுக்கு திருமுருக பெருமானுக்கு வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்